வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
உண்மையிலே அருமையான ஒரு வளர்ப்பு.
இப்படி ஒரு வளர்ப்பு தமிழ்நாட்டிலேயே கிடையாது. மாட்டினுடைய உரிமையாளரும் மாட்டுப்பிடி வீரர், மாட்டினுடைய உரிமையாளரும் மாடு காளையும் சரி அண்ணன்.
காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சென்னகரம்பட்டி சிங்கம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்தார் அந்த ஏவுகணை நாயகர் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். தன்னுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு எழுதி வைத்தார். அந்த பசு பொன்னாருக்கு பெருமை சேர்த்தினார். திருவாடானை நகர் AMS நண்பர்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருணின நாயகரா, ஐயா நல்ல வீரமா,
கட்டுடர் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கைதட்டுங்க,
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது.
பிள்ளையார் என்ற மண்ணிலே காலையும் சில்லு சில்லுக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க அந்த பிள்ளையார் என்ற மண்ணுதா எங்க ஊரு. அந்த ஐயனார் அருளார் ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் விரித்து உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அந்த திருவாடானை நகர் என்றாலே அந்த ஆதி ரத்தினேஸ்வரருக்கு பெருமை சேர்த்திடா, அந்த மகாலிங்க மூர்த்திக்கு பெருமை சேர்த்திடா. திருவாடானை AMS நண்பர்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா? ஒரு
வரத்தை தொடக்கூடாது, மாடு பரவாயில்ல வரத்தை தொடக்கூடாது.
தம்பி வடத்தை பிடிக்காதீங்க. விளையாடுறதுக்கு முன்னாடிதான் சாமி கும்பிடணும். விளையாடும் போது வடத்தை தொட்டு சாமி கும்பிடக்கூடாது.
கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நல்லா ஜோரா கைதட்டலாம். சிறப்பான ஒரு ஆட்டம். நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டி அடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்ட விட்டுருங்க. விரைவில் ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
உண்மையிலே அருமையான ஒரு வளர்ப்பு.
இப்படி ஒரு வளர்ப்பு தமிழ்நாட்டிலேயே கிடையாது. மாட்டினுடைய உரிமையாளரும் மாட்டுப்பிடி வீரர், மாட்டினுடைய உரிமையாளரும் மாடு காளையும் சரி, அண்ணன் தம்பிகள் போல, தந்தை தாய் போல, அழகான நட்பு போல. நல்லா ஜோரா கைதட்டலாம். இன்னொரு முறை கைதட்டலாம். நல்லா ஜோரா கைதட்டுக்கா. இப்படி ஒரு வளர்ப்பு பார்த்திருக்கீங்களா? இதுக்கெல்லாம் தடை போடுறாங்க கவர்மெண்ட்ல. எவ்வளவு அன்புன்னு பாத்தீங்களா? அனைத்து சுற்று நிகழ்ச்சிகளுக்கு.
மாடு வீரர்கள், மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது வருகை வந்து பதிவு சொன்னா அப்போது சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு டீம் ஒரு மாடு கூட வந்து பதியாம இருக்கீங்க.